அழகான ஒரு கிராமத்துல வாழ்ந்த ஒரு சிற்பிக்கு புதுசா கட்டுற ஒரு கோயிலுக்கு முருகன் சிலை செய்யற ஒரு வேலை வந்துச்சு. அந்த சிற்பி ஒரு நல்ல கல்லை தேடி காட்டுக்குள்ள ரொம்ப நேரம் அலைஞ்சு கடைசியா ஒரு பெரிய கல்லை கண்டுபிடிச்சார். அவர் அந்த கல்லு கிட்ட போய், கல்லே, உன்னை ஒரு முருகன் சிலையா செதுக்க விரும்புறேன். உன்னை அப்படி செதுக்குனா நீ ஒரு தெய்வமாவே மாறுவ. மக்கள் எல்லோரும் உன்னை வந்து வணங்குவாங்க. உன் பேரு இன்னும் பல தலைமுறைக்கு நிலைச்சு நிற்கும் என்று சொன்னார். அதற்கு அந்த கல், இல்லை வேண்டாம், என்னை இப்படியே விட்டுருங்க. உங்க சுத்தியாலும் உளியாலும் என்னை அடிக்கும் போது அந்த வலியை என்னால தாங்கவே முடியாது என்று அந்த கல் சொன்னது. சிற்பி அந்த கல்லை எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும் அந்த கல் உறுதியா வேண்டான்னு மறுத்துருச்சு. அதனால அந்த சிற்பி அங்கிருந்து புறப்பட்டு வேறொரு கல் கிடைக்குமான்னு காட்டுல எல்லா இடத்திலும் அலைஞ்சு இன்னொரு கல்லை கண்டுபிடிச்சார். ஆனா அந்த கல் மண்ணுல பாதி புதஞ்சு கொஞ்சம் கரடு முரடா சுத்தமே இல்லாம ஒரு இடத்துல இருந்தது. இருந்தாலும் அந்த சிற்பி அந்த கல்லுக்கிட்ட போய், ஏ கல்லு, உன்னை ஒரு முருகன் சிலையா செதுக்க விரும்புறேன். உன்னை அப்படி நான் செதுக்குனா நீ ஒரு தெய்வமாவே மாறுவ. மக்கள் உன்னை வந்து வணங்குவாங்க. உனக்கு சம்மதமான்னு கேட்டார். அந்த கல் உடனே, எனக்கு சம்மதம், நான் தயார். என்னை எப்படி வேணாலும் உங்க இஷ்டப்படி வடிவமைச்சுக்கோங்க. உங்க சுத்தியாலும் உளியாலும் என் மேல அடிக்கிற அடிய நான் எப்படியாவது தாங்கிக்கிறேன் என்று அந்த கல் சொல்லியது. சிற்பி அந்த கல்லை செதுக்க தொடங்கினார். நாள் செல்ல செல்ல அந்த கல் உளியாலும் சுத்தியாலும் ஏற்பட்ட வலியை தாங்கி அது ஒரு அற்புதமான சிலையா உருவாக ஆரம்பிச்சது. சில நாள் கழிச்சு கரடு முரடா அசுத்தமா இருந்த ஒரு கல் இப்போ அழகிய முருகன் சிலையா மாறியது. முருகனே அங்கு நேரில் நிக்கிற மாதிரி அந்த கல் உருவானது. அந்த சிலையை கோயிலின் கருவறையில நிறுவனாங்க. பக்தர்கள் எல்லோரும் வந்து கை கூப்பி அந்த முருகன் சிலையை வணங்கி பிரார்த்தனை பண்ணாங்க. ஒரு காலத்துல மண்ணுல புதைஞ்சு அசுத்தமான இடத்துல இருந்த ஒரு கல் இப்ப தெய்வமா வணங்கப்பட்டது. சிலையை வணங்கிட்டு கோயிலுக்கு வெளியே வந்த சிற்பிய யாரோ சோகமான குரல்ல கூப்பிட்டது அவர் காதுல கேட்டுச்சு. அவர் யாருன்னு திரும்பி பார்க்கும்போது முதல்ல கடவுள் சிலைக்கு சிற்பி கிட்ட வேண்டான்னு சொன்ன அந்த கல் இப்போ கோயிலுக்கு வெளியே தேங்காய் உடைக்கிற கல்லா இருந்ததை பார்த்து சிற்பி ஆச்சரியப்பட்டார். அப்போ அந்த கல் அழுதுகிட்டே சிற்பியிடம், நான் அந்த வலியை தாங்கி இருந்தா நான் இப்போ உள்ள இறைவனா காட்சி அளிச்சிட்டு இருந்திருப்பேன். வலியை தாங்க பயந்ததால இப்போ இந்த நிலைமையில இருக்கேன். எல்லோரும் தினமும் என் மேல தேங்காய் உடைச்சிட்டு போறாங்க என்று அந்த கல் சிற்பியிடம் கூறி அழுதது. நண்பர்களே, நாமும் இந்த கல்லை போலதான் நம் வாழ்க்கையில எதிர்கொள்ற சவால்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் இந்த சிற்பியின் சுத்தியும் உளியும் போலதான். அந்த தருணத்தில் வலியா இருக்கும், ஆனா அதுதான் நம்மளை இன்னும் மேம்படுத்தும். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளணும். அப்படி எதிர்கொள்றவங்க தான் உயர்வை அடையிறாங்க. அந்த முருகன் சிலையா மாறிய கல்லை போல.
அந்த சவாலையும் போராட்டங்களையும் கண்டு பயந்து ஓடுறவங்க இந்த தேங்காய் உடைக்கும் கல்லை போலதான் யாராலும் கவனிக்கப்படாம அவர்கள் குறிக்கோளும் நிறைவேறாம வாழ்ந்து ஒரு நாள் மறைஞ்சிடுறாங்க. நண்பர்களே, நாமும் அந்த கல்லு போல நமக்கு வர கஷ்டத்தையும் போராட்டத்தையும் எதிர்கொண்டு வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலை அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் இதை தங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். அத்துடன் எங்கள் Twin Kathai Studio YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.